சகலத்தை சிகரமாகிய திகழ்ந்த விடம் மாமணி ஜகமே புகழ்வீரன்னார்.
ஜகமே புகழ் வீரண்ணா.
சென்னல கண்ணலும் செய்தவங்களாடி செப்படலாகுமோ ஜகத்தில் வீடு.
கண்ணல் செத்தோனாடு தெப்பேலாகுமோ ஜெகமதிலீடு.
செட்டல கண்ணலும் செய்தவங்களாடி செப்படலாகுமோ ஜகத்தில் வீடு. கொண்ட துறவிட போற்றுவதோடு, கொண்ட துறவிட போற்றுவதோடு பூமுறை சிறப்பு தமிழ் பாடு அறம்போது தாய்நாடு. சபையாளர்களுக்கு அன்பு வணக்கம். அன்பு தாயகமே, அறிவில் ஆற்ற தமிழெங்கும் பாய்ந்தோட செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பைந்தமிழ் பொன்னாடு மின்னலாக வெள்ளிப்பெருமலையில் வெம்புலி வெடிவிடுத்து கடல் தலை கல்யாச்சி கங்கையில் நீராட்டி கற்பு தெய்வம் கண்ணகிக்கு சிலை வடித்த சேர மண்டலாதீவன் நாடு. எட்டு திக்கு போதும் சுக்கு நூறாக்கு தன்மானங்காத்த இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் போன்றோரை படைத்த நாடு. அனைத்து செல்வ வளமும் நிறைந்த இந்த பரத கண்டத்திலே ஒரு பகுதியாக வழங்குவதுதான் மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திர வர்மனை பற்றி சீரோடும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். யாருங்க
ஐயா, உன் நாடு மாட்டும் இந்நாட்டு மன்னவா, தங்கள் அன்பார்ந்த காவலன் சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன். ஆமண்ண,
நீ இப்படித்தான் இருக்க வேண்டும்.
எப்படி
கழுத்து மாலையுமாக தெரு தெருவாக அலைய கடவுள் மழையில.
உண்மைதான். ஏன்னா நான் பெரிய ஆண்ட ஒரு கோயிலுக்கு கூட்டுக்கிற பண்ணி நான் மாலையோட சுத்தி நடக்கிறேன். கோயில இட்டு போய் மாமன்னர் வாழ்க.
உன்னை வெட்டவே கூடாது. அவைக்கு வர ஏன் கால சபதம்
அரசாங்கத்துல தண்ணி நின்று கிடக்குதுங்க.
இங்க அப்படியா இருந்தாலும் இது எந்த நாடு?
அதெல்லாம் வாரி அடிச்சுட்டு வரத்தாங்க காலத்தாம. ஆமா, நாடு பேர் தெரியாத பவுடர் போட்டு வந்துக்கிறேன். மகேந்திராபுரி நாடு.
மகேந்திராபுரி நாடு.
ஆமாங்க.
பஞ்சையும் புஞ்சையும் பூத்துக் கொள்ளக்கூடிய மகேந்திராபுரி நாடு.
ஆமா மச்சான். எவன மச்சான்
யாரடா பச்சனே, இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திர வர்மனை பற்றி சீரோடு சிறப்போடு அரசாட்சி வருகின்றேன். சந்தோஷமாக இருக்கின்றது. இருந்தாலும் குறை இருக்கின்றதா? என்ன செஞ்சு
இல்லைங்க. குறை என்று பார்த்தாலும் குறை என்பது கர்ணா நிராயுத பாணியா நின்று கொண்டிருக்கிறேன்.
என்ன பாரதம் நடக்குதுங்க?
இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஏ ஏ சரியான பூனை காசுங்க.
சொல்லு.
அதனால குறையற்ற பார்த்தாலும் மகேந்திராபுரி நாட்டில் குறை என்பதை காண முடியாது.
காண முடியாது. இருந்த போதிலும் என்னுடைய இல்லற வாழ்க்கையிலே மீனாட்சி அம்மன் என்று பெரிய மனமுடித்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
மனம் முடித்து ஈடுபட்ட இரண்டு குழந்தைகள், இளவரசர் மதன்குமார்.
மகன் பெயரோ மதன்குமார், மகன் பெயரோ மகேஸ்வரி.
என்ன வழிய ஜனவரி பிப்ரவரி வைக்கத்தானா?
மகேஸ்வரிடா ஒண்ணு பண்ணி வச்சுக்கோ.
அது போலதான் வச்ச பையனா.
அப்படி இரு செல்வங்கள் பிறந்த நேரம் உடைய மனைவி மீனாட்சி அம்மை இறைவனடி சேர்ந்து விட்டாளடா.
ஓ ஐயா, நம்ம பொண்டாட்டி செத்துட்டாங்களா?
என்னடா செய்வது? நம்ம பொண்ணு கூட்டு போயிரா இல்லையா?
அவங்க செத்தாங்களா? நீ எப்ப சாவடப்பா?
ஏய், அப்படி சின்ன சிறு குழந்தைகள் வளர்ப்பதற்காக இரண்டாவது மனோன்மணி என்ற பெண்ணை மனம் முடித்திருக்கின்றேன்.
சின்ன சிறிய வண்ண பறவை இல்லத்தை பாடுதம்மா.
ஏய், சின்ன சிறிய குழந்தைகள் வளர்ப்பதற்காக.
வளம் இரண்டாவது திருமணம்.
ஆமா, மனோன்மணி.
மகாராணி சின்ன சிறிய வண்ண பறவை. வாடா வாடா, ஏந்து வாடா. என்னடா நீயும் போய் போய் வந்துங்கிற, என்ன தான் மழையில.
ஏய்,
ஐயா, இரு குழந்தைகளை பெற்றெடுத்து மகாராணி அம்மா இறைவனடி சேர்ந்து விட்டார்கள்.
என்னடா? உண்மைதான், சேர்ந்து விட்டார்கள்.
திருமுகத்தை பார்க்காத பாவியாகிவிட்டோம்.
என்னடா செய்வது?
நான் பெற்ற மகனே லோகிதாசா.
அடுத்தது நடக்குதுங்க.
அந்த கதை இல்லை.
என்னதான் சீரோடும் சிறப்போடும் இந்த நாட்டை அரசாட்சி செய்து வருகின்றேன். என்னடா செய்வது?
பால் குடிக்கும் குழந்தைகள், குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது திருமணம்.
உண்மைதான், மனோன்மணி என்ற பெண்ணை மனம் முடித்திருக்கின்றேன்.
மனமனா மனோன்மணி கற்பிலே சிறந்தவர்கள்.
மனோன்மணிடா? ஆமா, உண்மைதான்.
உண்மைதான் உண்மைதான்.
அப்படி சீரோடும் சிறப்போடும் பார்க்க.
அப்படி மகாராணி அம்மா பார்க்க ஏற்பாடு செய்கிறேன். வாங்கள் அம்மா தாயே.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய் என்னை பார்த்தாலே போதும். மாவீரரீது வாராது முருகா சண்முகா குமரா. பன்னக சயனல் மகிழ்ந்திடும் அருகா,
பன்னக சயனன் மகிழ்ந்திடும் மருகா.
பன்னக சயனல் மகிழ்ந்திடும் அருகா. பார்வோர் புகழ்ந்திடும் போற்றிட தெரு குமரா,
பாரோர் புகழ்ந்து போற்றிடு திருக்குமரா.
பார்வோர் போற்றும் புகழ்ந்திட தெரு குமரா. வண்ணமணி ஏறி வரும் வடிவேல் அழகா,
வண்ணமயல் ஏறி வரும் வடிவேல் அழகா.
வண்ணமணி ஏறி வரும் வடிவேல் அழகா. வலி தெய்வயான உடல் காட்டி தரும் ஆறுமுகா, வலி தெய்வயான உடல் காட்டி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், மாவீரர் ரீதி வாராது இப்போது.
மாவீரர் இது வாராமல் எப்போதும்.
என் நாட்டு மக்களுக்கு பணிவார்த்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்ணின் பிறருக்கு யாவுல கற்பென்றும் திண்மை உண்டாக பிறகு வள்ளுவாக்கும்படி நானும் இந்த மகேந்திர நாட்டை ஆண்டு வரும் மகேந்திர மன்னனுக்கு மனைவியாகி மன்னோர் மணி இரண்டாம் தரமாக வாக்கப்பட்டு நலமோடு குறை என்பதை காணாமல் தீரும் சிறப்போடு வாழ்ந்துக் கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கு அத்தானை பார்க்க வேண்டும். எங்க சென்று விட்டார்?
மனோன்மணி, ஓடி வா ஓடி வா, உன்னைத்தான் காண ஓடோடி வந்திருக்கின்றேன்.
வாங்க அத்தா.
மனோன்மணி,
தொட்டு தாலி கட்ட கணவனுக்கு பணிவிடை செலவு செய்வதுதான் ஒரு பெண்ணுக்கு அழகு.
உண்மைதான்
கணவனே கண்கண்ட தெய்வம் என்று போற்றி புகழ்ந்து பேச வேண்டும் என்று பல பேர் பேசக்கூடாது.
உண்மைதான்.
நல்ல முறையில் வாழ வேண்டும். அத்தா, இந்த அழகு தீபம் ஒளி வீசும் பொழுது இரவு தீபம்
இரவு தீபம் ஏனோ.
இந்த அழகு தீபம் ஒளி வீசும் பொழுது இரவு தீபம் ஏனோ?
இந்த அழகு தீபம் ஒளி வீசும் பொழுது இரவு தீபம் ஏனோ? இது முகமோ மலர்வனமோ, இது முகமோ மலர்வனமோ, என்ன மனக்கும் மாலமுடன் தானேயோ.
அழகு தீபம் ஒளி
அழகு தீபம் ஒளி வீசும் பொழுது இரவு தீபம் ஏனோ?
சபாஷ் சபாஷ் மனோன்மணி.
ஓவிய காவிய சோலை புன்னக மந்திர மாலை,
மூவிழி காவிய சோலை எந்த புன்னகை மந்திர மாலை.
ஓவிய காவிய சோலை இந்த புன்னக மந்திர மாலை, புதுவிதமான நமக்கெனவே அமர்ந்ததிலே கண்கனவே தெரிகிறதே.
முதல் இரவு
இந்த அழகு தீபம் ஒளி வீசும் பொழுது இரவு தீபம் ஏனோ?
லல்லலலா.
மாமல கொள்கின்ற நேரம் இந்த மல்லிகை கொண்டது
இந்த மல்லிகை கொண்டது ஈரோ.
மாமல கொள்கின்ற நேரம் இந்த மல்லிகை கொண்டது நீரோ. இரவினிலே கவலைகளோ திசை குலங்கள் கேட்கிறதே எரிமலை போல் எதிர்ப்பினும் படுக்கை புரட்டி அமைந்தது.
இந்த அழகு தீபம் ஒளி வீசும் பொழுது இரவு தீபம் ஏனோ, இரவு தீபம் ஏனோ.
அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார்.
அடி ஏய் அடிக்க ஜாடியா அடிக்கல, என்ன அடிங்க?
இந்த பயில எவனா ஊத்திருப்பான் உனக்கு?
மோளம் தான் அடிக்கிறீங்க, ஜாடி அடிக்கல.
உன்னுமான பயில தெரியாது.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
எரியிற கும்பில எண்ணெய் ஊத்திங்கிறான் இருந்தாலும்.
வந்து நின்னா பொழிப்பு அவுத்து விட்ட சாங்க நாட்டம்.
என்ன இல்ல, நாடகத்தான் போட்டு வந்தேன். ஜாடி அடி இல்லாத ஒரு நாடகம் நான் பார்த்தே கிடையாது.
வாழ்க வாழ்க மன்னர் மன்னா, வணங்குகிறேன் வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
வாழ்க வாழ்க அமைச்சர் அவர்களே, வாழ்க
என்ன அனைவரும் சேர்ந்து ஆலோசனை கூட்டம்?
ஜாடி அடி இல்லாத நாடகம் நான் பார்த்தே கிடையாது.
அமைச்சர் அவர்களே.
சைலன்ஸ்.
ஜாடி அடி இல்லாத இந்த நாடகம்
நல்லா நல்லா இருந்து போயா. ஜாச்சி அடி, ஜாச்சி அடி, ஜாச்சி அடி, ஜாஜி. செத்து போடுவேன் நானு, செத்து போடுவேன் நானு.
நான் பார்க்கிறேன்.
வா
ஏய்.
ஜாச்சி அடிங்க, வா, அடிக்கிறாங்க வா.
காமெடி நான் பார்க்கிறேன். 1000 1000 மேல.